Episode 31.
அதுக்கப்புறமா பாப்பா அவன் கையை பிடிச்சி வலிக்குதா மாமா அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவன் ஆமாடா பாப்பா அப்படின்னு சொல்ல அவ அவனோட கையை பிடிச்சி கிஸ் பண்ணிக்கிட்டு இனி வலியெல்லாம் இருக்காது, சரியாயிடும் சரியா அப்படின்னு சொல்ல அவன் சிரிச்சான். ஏ வாலு, நீ என்ன மட்டும் கழுவி கழுவி ஊத்துற, ஆனால் அவனுக்கு ஒன்று நான் மட்டும் இவ்வளோ துடிக்கிற, இதெல்லாம் உனக்கே நியாயமா? நானும் உன் மாமன் தானே, கொஞ்சமாவது எனக்கு மரியாதை தரலாம்ல அப்படின்னு பாரதி கேட்க, ஏண்டா முதல்ல நீ என்கிட்ட வம்பு பண்ணாமல் இரு, முதல்ல நீ கெவின் மாமா மாதிரி நடந்துக்கோ, அப்புறம் நான் உனக்கு கெவின் மாமா மாதிரியே பாசத்தை கொடுக்குறேன். மூஞ்ச பாரு, என்கிட்ட வாங்கி கட்டிக்காம உன்னால் இருக்கவே முடியாதா அப்படின்னு அவ கேட்டா. அதுக்கு கணேஷ், டேய் இதெல்லாம் உனக்கு தேவையா? அவ உன்னை கழுவி ஊற்றுவான்னு உனக்கே தெரியும்ல, தெரிஞ்சு ஏண்டா அவகிட்ட வாய் கொடுத்து மாட்டிக்கிற அப்படின்னு சொன்னதுக்கு, இனி தியாவா, இவ யாருன்னு எனக்கு தெரியாது, இவளுக்கும் எனக்கும் சம்மதமே இல்லை, நான் இனி இவகிட்ட பேசவே போறதில்லை அப்படின்னு சொன்ன உடனே, அப்பாடா கடவுள் இருக்கான் குமார், இனி எனக்கு பாரதி தொல்லை இல்லை அப்படின்னு தியா சொல்ல எல்லாரும் பயங்கரமாக சிரிச்சாங்க. அந்த நேரம் ஒரு நர்ஸ் ஊசி போட வந்தாங்க. அவங்க இன்ஜெக்ஷனை கையில் எடுத்த உடனே தியா பார்த்து, எது எங்கள் மாமாவுக்கு நீ ஊசி போட போறியா? அதெல்லாம் விட மாட்டேன், ஊசியெல்லாம் வலிக்கும், போடக்கூடாது தெரியாதா அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவங்க, இல்லை பாப்பா, நம்ம இன்ஜெக்ஷன் போட்டால் தான் உங்கள் மாமாவுக்கு சீக்கிரம் சரியாகும் அப்படின்னு சொல்லவும் அவ யோசிச்சுட்டு, ஆ சரி வலிக்காமல் ஊசி போடுங்க, மாமா கத்துனாங்க நான் அப்புறம் உங்களை அடிச்சிடுவேன் அப்படின்னு மிரட்டினா. இதை பார்த்த நர்ஸ் சிரிச்சுக்கிட்டே, ஓகேங்க மேடம், உங்கள் மாமாவுக்கு வலிக்காமலே ஊசி போடுறேன் அப்படின்னு அவள் கன்னத்தை கிள்ளிக்கிட்டே சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஊசி போட்டாங்க. அதுக்கப்புறமா தியா, வலிச்சிச்ச மாமா அப்படின்னு கேட்க, ஆமாடாமா வலிச்சிச்சு அப்படின்னு கெவின் சொன்னான். அதுக்கு தியா, ஹேய் நான் சொன்னல வலிக்காம ஊசி போடுங்கன்னு நான் சொன்னேன்னா இல்லையா? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? ஒரு பெரிய மனுஷி சொன்னா யாரும் கேட்கறதில்ல, என்ன படிச்சு கிழிச்சிகளோ தெரியல அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நர்ஸ் சிரிக்க, ஏய் பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாது? ஆ, அவங்க உன்னை விட இவ்வளோ பெரியவங்க, அவங்க கிட்ட இப்படி தான் பேசுவியா அப்படின்னு சொல்ல, ஐயோ பிள்ளைய திட்டாதீங்க, அவ ரொம்ப க்யூட்டாக தான் பேசுகிறா, இந்த மாதிரி ஒரு க்யூட்டான குழந்தைகிட்ட பேசுகிறது எனக்கு பிடிச்சிருக்கு, சாரிடாம்மா, இனி உங்கள் மாமாவுக்கு வலிக்காமல் ஊசி போடுறேன் சரியா அப்படின்னு சொல்லவும், ஆ அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நர்ஸ் பயங்கரமாக சிரித்தாங்க. அவங்களுக்கு தியாவை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளுக்காக அடுத்த வாட்டி வரும்போது சாக்லேட் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தியாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறமா கெவின் அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டான். அவளும் சிரிச்சா. இதெல்லாம் பார்த்த நர்ஸுக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அப்பா அம்மா கிட்ட இருக்கிறத விட இப்படி மாமா கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்காளே அப்படின்னு ஒரு நிமிஷம் அவங்க யோசிச்சாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். நான் ஒரு வீடியோவை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வீடியோ அப்லோட் பண்ணியே ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான். மறுபுறம் ஒரு நர்ஸ் வந்து ஒரு பேப்பர் தந்து இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் சரின்னு சொல்லிட்டு ராதா கிட்ட சொல்லிட்டு வெளியில் போனோம். பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா. நான் மருந்தெல்லாம் வாங்கிட்டு திரும்பி வரும்போது ஒருத்தவங்கள நான் சந்தித்தேன். அவங்க பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்தாங்க. அவங்க என்னை பார்த்து, தம்பி நீங்கள் கிருஷ்ணா தானே அப்படின்னு கேட்டாங்க. நானும் ஆமாம், நீங்கள் யார், என்ன எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க, என் பேர் ஷோஃபியா, நான் ஒரு தேவதை, உன்னை காப்பாற்ற வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எது தேவதையா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க ஆமான்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும் இந்த தேவதைகள்னெல்லாம் சொல்லும்போது உனக்கு ரொம்ப வியர்டாக தான் இருக்கும், பட் அது உண்மைதான், நீ நம்பி தான் ஆகணும். சரி நான் சொல்ல வந்ததை முழுசாக கேளு அப்படின்னு சொல்லவும், சரி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவங்க, இங்கே பாரு கிருஷ்ணா, உன் உயிர் ஆபத்தில் இருக்குது, உன்னை காப்பாற்றுக்கு தான் நான் வந்திருக்கேன். இந்த உலகத்தில் பியூர் சோல் அப்புறம் பியூர் பிளட் உருவாகியிருக்கு, அது வேறு யாரும் இல்லை, நீ தான். உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் என்னோடய வேலையே. உன்னை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோன்னா மிகப்பெரிய தப்பு நடக்கும், இந்த உலகமே அழியக்கூட வாய்ப்பு இருக்குது. உன்னை வச்சு தான் அவங்க வேலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நான் புரியாமல், எது என் உயிரை காப்பாற்ற வந்திருக்கீங்களா, என்ன சொல்கிறீங்க, எனக்கு யார் மேலே எனக்கு யார்கிட்டேருந்து என்ன ஆபத்து வரப்போகுது? அது மட்டும் இல்லை, நான் இந்த தேவதை தேவதை லோகம் இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். மேபி எனக்கு பியூர் சோல் இருக்கலாம், பட் நான் பியூர் பிளட்டு அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருமே எப்படி நார்மலாக இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் நானும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க, இல்லைப்பா, இந்த உலகத்திலேயே ரெண்டே வாட்டி தான் பியூர் சோல் பிறக்கும். அந்த பியூர் சோல்குள்ளே பியூர் பிளட்டும் இருக்கும். அது ரொம்ப புனிதமான ஒரு விஷயமா இருக்கும். மேபி அந்த பியூர் சோலில் இருக்க மனுஷனை கொன்று அந்த சோலை பிடிச்சிட்டாங்கன்னா உன் உயிரை காப்பாற்றிக்கோ.
அதை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக அவங்க வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. யார் வருவா அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக கேட்டேன். அதுக்கு அவங்க, சூனியக்காரிங்க, இத்தனை வருஷமாக அவங்க மறுபடியும் வந்திருக்காங்க. இத்தனை வருஷமாக அவங்க எங்கே இருந்தாங்கன்னு கூட தெரில, இப்போ இங்கே வந்திருக்காங்க. உன்னை நீ காப்பாற்றிக்கோ, உன் உயிருக்கு மட்டும் இல்லை, உன்னை சுற்றி இருக்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஆபத்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கள பார்த்து, என்னங்க நீங்கள் சூனியக்காரி தேவதைன்னு குழந்தைங்களுக்கு சொல்கிற கதையெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க? ஆமாம், யார் நீங்கள் முதல்ல? இதெல்லாம் நான் ஏன் உங்களை நம்பணும்? சரி, நீங்கள் என்னை காப்பாற்ற வந்திருக்கீங்கன்னா நீங்கள் காப்பாற்றிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இதெல்லாம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க, எப்பா உன்னை நம்ப வைக்கிறது ரொம்பவே கஷ்டம், எனக்கு தெரியும் உன்னால் நம்ப முடியாது தான், அதுக்காக உன்னை அப்படியே என்னால் விட்டுட்டு போக முடியாது. சரி, 2 பியூர் பிளட்டு 2 பியூர் ஹார்ட் இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்படின்னா ஏன் என்னை மட்டும் பிடிக்கணும், அவங்களையும் பிடிக்கலாமே அப்படின்னு சொன்னதுக்கு, ஐயோ தம்பி, ஒரு பியூர் சோல் நீ தான், ஆனால் இன்னொரு பியூர் சோல் இதே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கு, அந்த பியூர் சோலும் அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே ஷாக் ஆகி, எது இன்னொரு பியூர் சோல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கா, யாரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, உன் ஃப்ரெண்டு, அவனையும் நீ காப்பாற்றிருக்கணும், சூனியக்காரங்க கிட்ட இருந்து உன் உயிரை சேர்த்து உன் குழந்தையோட உயிரையும் காப்பாற்று, உன் குடும்பம் உன் நண்பர்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு ஆபத்து வந்துக்கிட்டே இருக்குது, பி கேர்ஃபுல் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு கன்ஃபியூஷனோட ரூமுக்கு போனேன். நான் கன்ஃபியூஷனாக ரூமுக்கு போனால் அவள் மறுபடியும் அவள் வேலையை ஆரம்பிச்சிட்டான். அவள் மேலே ஏறி உட்காந்துட்டு, இந்த ட்ரிப்பு ஊசி எப்படி போடுவாங்க, போட்டால் வலிக்குமா, இதை போட்டால் எப்படி ரத்தம் வருது, இதில் எப்படி மெடிசன் உள்ளே போகும், ஊசி பெருசாக இருக்குமா சின்னதாக இருக்குமா, ஏன் இதை போடுறாங்க, இது போட்டால் நிறைய காசு கிடைக்கும் தானே அப்படின்னு பல கேள்விகளை அடிக்கிட்டே இருந்தா தியா. தியா பாப்பா, மாமாவை டிஸ்டர்ப் பண்ணாத, அவருக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, அவர் இப்போ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அட போப்பா, மாமாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால தான் டாக்டர் தியா அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லை மாமா அப்படின்னு கேட்டா. ஓ அப்படிங்களா டாக்டர், சரி சரி, நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுங்க, பேஷண்ட்டு மேலே போயிட போகிறாரு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நான் சிரித்தேன்.
அப்பா, நீங்கள் வேணா பாருங்க, ஃப்யூச்சரில் நான் ஒரு பெரிய டாக்டராக வருவேன். அப்போது உங்கள் எல்லாருக்கும் வயசாகிடும். அப்புறம் நான் தான் எல்லாருக்கும் ஊசி போடுவேன், சரியா அப்படின்னு கேட்டா. அதுக்கு நாங்கள் சிரிச்சுக்கிட்டே, சரிடி செல்லம், எல்லாருக்கும் நீ ஏன் ஊசி போடு அப்படின்னு சொல்லவும், ஐயையோ நான் யார்கிட்ட வேணாலும் போவேன், ஏன் எமன்கிட்ட கூட போவேன், ஆனால் உன்கிட்ட நான் வரமாட்டேம்மா தாயே அப்படின்னு பாரதி சொல்ல எல்லாருமே பயங்கரமாக சிரித்தோம். தொடரும்.